ஆனால் இந்த தாக்குதலை பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய கசப்பான உண்மையாக இருக்கிறது. இது நாட்டின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த கருத்தை முன்வைக்க விரும்புகிறோம். சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஆபரேஷன் ககர் என்கிற பெயரில் மாவோயிஸ்டுகளுக்கு எதிரான போர் என்ற அறிவிப்போடு கடந்த ஒரு மாத காலமாக அங்கே தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த தாக்குதலில் பெரும்பாலும் ஆதிவாசிகள் தான் படுகொலை செய்யப்படுகிறார்கள். உண்மையான மாவோயிஸ்டுகள் அவர்களின் குறியாக இருக்கலாம். ஆனால் அப்பாவி ஏழை எளிய பழங்குடி மக்கள் மீது பயங்கரவாதத்திற்கு எதிரான தாக்குதல் என்கிற பெயரால் அரச பயங்கரவாதம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஏராளமான பழங்குடி மக்கள், ஆதிவாசிகள் படுகொலை செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த தாக்குதலை நிறுத்திவிட்டு மாவோயிஸ்ட் படையினரின் தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், அவர்கள் அதற்கு தயார் என்று அறிவிப்பும் செய்திருக்கிறார்கள். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆதிவாசிகள் மீதான பயங்கரவாத ஒடுக்குமுறையை கைவிட்டு, படுகொலையை நிறுத்திவிட்டு, மாவோயிஸ்டுகளோடு அல்லது இந்த படையின் தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. அந்த வனங்களை ஆக்கிரமிக்கவும் சுரங்கங்களை அமைப்பதற்கும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு அந்த நிலங்களை வழங்குவதற்கும் இந்திய ஒன்றிய அரசு இத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது என்பதுதான் மாவோயிஸ்டுகளின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. எனவே அவர்களோடு உரிய பேச்சுவார்த்தை நடத்துவது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது என்பதை இந்த சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது.